ලලිත් කුගන් හැමදාමත් එකම වඩේ අපේ යුක්තිය. ගෝඨාභය ගෝඨාභය
நீதிமன்றுக்கு லலித் குகன்.
ஆறுமுக வீரராஜா, என் மகன் பேரு வீரராஜா லலித்குமார். அதே நேரத்தில் என் மகன் லலித்குமார் இந்த யாழ்ப்பாணத்துல அன்னைக்கு எத்தனையோ பேர்த்த காணாம ஆக்குனாங்க. காலையில போனவங்க அந்திக்கு வரல, அந்திக்கு போனவங்க காலையில வராம ஒரு நிலைமையில இருந்துச்சு இந்த நாடு. அந்த நேரத்துல என் மகன் இந்த பிரச்சனைய தட்டி கேட்க வந்தான் அந்த யாழ்ப்பாணத்துக்கு. இன்னைக்கு என் மகன் இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல இன்னைக்கு அவங்கள 2011ல தூக்கிட்டாங்க. இது வரைக்கும் இல்ல. குகன் லலித் ரெண்டு பேர்த்தையும் வெளில வெளில கடத்திட்டாங்க. இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் இல்லை. ஆனா இன்னைக்கு கோட்டாபய ராஜபக்ச அவரு ආරක්ෂා ලේකமா இருக்க நேரத்துல தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கு பிற்பாடு அவர் கோர்ட்டுக்கு வர சொல்லி நாங்க தீர்மானிச்சோம். அவர் கொழும்பு கோர்ட்டுக்கும் வரல. அதுக்கு பிற்பாடு அவர் ஜனாதிபதி ஆகிட்டாரு. ஜனாதிபதி ஆகுன பிற்பாடு அவர் கோர்ட்டுக்கு வரதுக்கு எல்லாண்டாரு. இப்ப ஜனாதிபதியும் இல்ல, இப்ப அவர் கோர்ட்டுக்கு வரலான் தானே. மற்றபடி என் மகனுக்கு மட்டும் இல்ல, இந்த காணாம போன மக்கள் அத்தனை பேத்துக்கு ஒரு முடிவு ஒண்ணு ஆகிறதுக்காக நாங்க இன்னும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நிப்பாட்ட மாட்டோம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு எங்களுக்கு நடந்துருக்கோம். சரியான முடிவு ஒண்ணுக்காங்க தட்டியும்.
குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தலைமையிலே இந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்த்தரப்பிலே இருந்தபோது குரல் கொடுத்து வந்தவர் தான் இன்றைக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். ஆனால் அவர் வந்து ஒரு வருடத்துக்கு மேலாகவும் அவருடைய தலைமையிலான பாராளுமன்றம் பதவிக்கு வந்து ஒரு வருடத்தை தாண்டிய பின்பும் 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த பொழுது அந்த சட்டத்தை ரத்து செய்யாமல் தொடர்ந்து அந்த சட்டத்தின் கீழ் தொடர்ந்து இப்பொழுதும் பலர் அதே பயங்கரவாத சட்டத்தின் கீழ் சிறையில் இருந்து வருகின்ற அவல நிலை நீடிப்பதை நாங்கள் காணுகின்றோம். எனவேதான் ஆட்சி மாறுகிறதே தவிர, ஆட்கள் மாறினார்களே தவிர, மக்களுடைய அடிப்படையான பிரச்சனை, மக்கள் எதிர்நோக்கின்ற அடக்குமுறைகளுடைய பிரச்சனைகள் வெவ்வேறு வடிவங்களிலே தொடர்ந்து வருகின்ற ஒரு நிலையைத்தான் நாங்கள் இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த PTA சட்டத்தை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றதை வலியுறுத்துகிறோம். அதற்கு பதிலான ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கு அரசாங்கம் கால கெடு விதித்திருக்கிறது. இந்த மாதம் 28ஆம் தேதி வரை அதற்கு சொல்லிவிட்டு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை, அரசாங்கத்தை பாதுகாக்கிற புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற நிற்கின்றார்கள். இது ரணில் எடுத்த முயற்சியும் சரி, அல்லது நல்லாட்சி அரசாங்கம் சொன்ன அதே விஷயத்தை தான் இவர்கள் செய்கிறார்களே தவிர புதிதாக எதுவுமே இல்லை. எனவே மக்கள் இந்த நாட்டிலே மிக பெருந்தொகையான வாக்குகளை கொடுத்து இந்த அரசாங்கத்தை பதவிக்கு கொண்டு வந்தார்கள்.
ஆகவே தேசிய மக்கள் சக்தி என்ற இந்த அரசாங்கம் உண்மையில் மக்களுக்கு சார்பான தீர்மானங்களை கொண்டு வந்திருக்க வேண்டும். அதே போன்றுதான் தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வு வருவோம் என்று ஆசை வார்த்தைகள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நேர்மையாக பிரச்சனைகளை அணுகுங்கள், நேர்மையாக மக்களுடைய பிரச்சனைகளை தீருங்கள் என்ற.